Hello friends, welcome to MKG Kitchen. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது காளான் பிரியாணி தாங்க பார்க்க போகிறோம். குக்கரில் குழையாமல் ரொம்ப ஈஸியாக இந்த காளான் பிரியாணி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். பாருங்கள், குக்கரில் சாதம் எவ்வளோ அழகாக உதிரி உதிரியாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்குன்ட்டு. இதே மாதிரி செய்யணுன்னா இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நாம் பாசுமதி ரைஸை வந்துட்டு ஒரு 20லேருந்து 30 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கணும். அரிசியை வந்துட்டு ஊற வைக்கும்போது ஃபஸ்ட் டைமே நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு ஊற வைங்க. அப்படி இல்லைன்னா ஊற வச்சதுக்கப்புறம் கழுவுனோம்னா அரிசி வந்து இந்த மாதிரி நீளமாக வராது, உடஞ்சி உடஞ்சி வரும். வாங்க இப்போ எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சிடுச்சு. அதில் பட்டை, கிராம்பு, சோம்பு இதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு வெங்காயம் நாம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். இது கூட 2 பச்சை மிளகாயை இந்த மாதிரி கீறி போட்டுக்கோங்க. இது கூடவே இஞ்சி பூண்டு விழுது 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூடவே ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி மட்டும் நாம் சேர்த்துக்குவோம். ஏன்னா தக்காளி நம்ம அதிகமாக சேர்க்க வேண்டாம். தக்காளிக்கு பதிலாக நாம் தயிர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்தோம்னா நமக்கு இந்த பிரியாணியோட சுவை வந்து இன்னும் கூடுதலாக கிடைக்கும். பாருங்கள், இப்போ இது கூடவே கொத்தமல்லி, புதினா இலைகளை சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நாம் சுத்தம் செய்து எடுத்து வச்சுருக்க இந்த காளானை இந்த மாதிரி காளான் நறுக்கி வச்சுருக்கோம், இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலே இந்த காளான் வந்து வதங்கட்டும். அப்போ தான் காளான் வந்து நல்லா உப்பு காரம் பிடிச்சி நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா விடுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. இப்போ இது கூடவே நாம் தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுட்டு நாம் இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்துட்டு நான் வந்து அரிசி வந்துட்டு 2 டம்ளர் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ 3 டம்ளர் தண்ணி சேர்த்தோம்னா கரெக்டாக வரும். பாருங்கள், அந்தளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நாம் ஊற வச்ச பாஸ்மதி ரைஸை சேர்த்துக்குவோம். இப்போ நல்லா கொதிச்சு வருது. அரிசியும் தண்ணி ஓரளவுக்கு மேலே கரெக்டான லெவலுக்கு வரும்போது இங்கே குக்கரை மூடி வச்சிடுங்க. ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் பாருங்கள், சாதம் எந்த அளவுக்கு உதிரியாக வந்திருக்குன்ட்டு பாருங்கள். உங்களுக்கே தெரியும், பார்க்கும்போதே நல்லா சாதம் வந்துட்டு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரியாகவும் நல்லா நீள நீளமாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கூட உடையவே இல்லை சாதம். நான் வந்து பசங்களுக்கு செய்கிறனால காரம் அந்தளவு சேர்த்துக்கலை. நீங்கள் வந்து உங்களுக்கு காரம் இன்னும் அதிகமாக வேணும்னா கூட மிளகாத்தூளும் கரம் மசாலா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. எந்த அளவுக்கு சாதம் வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் ஒரு முறை இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். சாதம் குழையாமல் வரும். Thanks for வாட்சிங்.